எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டான் எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு முட்டியா இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டான் கேட்டுக்கிறேன் கேள்வியை கேள்வியா கேளு நீ மரியாதை கேள்வி அழுதா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அழு கத்துக்கிட்டு போடா மாதிரி ஒரு பத்தரைக்குள்ள ஏய் ஒரு மயக்க தூக்கிட்டு காமராட்டந்த பெரிய வெங்காயம் மட நீ மொகரை போடாங்க கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்லை ஆணும் பெண்ணும் சமம் மாகே ஏனத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியும் அது எங்க கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கறதான் எங்களுடையது அதனால மீதி இருக்கிற இருபத்தெட்டு கம்யூனிண்டானே அதில் போட்டி புதுச்சேரியில் இதே மதுவை அங்கீகரித்த மாநிலம் ஆயிடுச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய இதாக பார்க்குது தமிழ்நாடே அதை நம்பி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் அது வந்து ஒரு விஷங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை விற்று வருகிற காசில் நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பயிற்சி அதை ஏற்க முடியாது விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரி தான் இது அதனால் அதை அதை பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க இருக்கணும் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னா அந்த மதுக்கடையில் மூடுவோம்னு சொன்னோம் அப்போ மாற்று வருவாய்ப்பெருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்லணும் அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோன்னா அது செயல்படுவோம் ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது இப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து அந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால் மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் இப்போ நீங்கள் காவிரியிலேயே நமக்கு எவ்வளவு சிரமம் இருக்குன்னு தெரியுது உரிய நதிநீரை நம்ம பெற முடியல மேகதாது கட்டுனா அது சுத்தமாக நமக்கு அவங்க அணைக்கட்டுது அவங்க உரிமைங்கிறாங்க அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன் வந்தால் எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடாக இருக்கும் இப்போ என்னுடைய நரிமணம் பெற்றோரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க இப்போ அணு இருந்து தயாரிக்கப்படுற இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த இருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்கள் எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிறீங்க நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்போ அணு உலக நிலத்தில் இருக்கும் இது ஏற்பட்டால் சாவு அழிவு எனக்கு ஆனால் பயன்பாடு எல்லோரும் எடுத்துக்கிறேன் நீங்கள் அதே மாதிரி அவரவர் நீர்வளம் அவரவருக்குன்னு நின்றுக்கிறீங்க கேரளானா முல்லை பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நீர் எனக்கு இப்போ மேகதாத்தில் அணை கட்டினா எனக்கு சுத்தமாக நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க இப்போ நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்கே ஆளுது அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மையெல்லாம் பேசுது கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியாக மாறிக்கிட்டு சொல்றது வழங்குது நினைக்கிறேன் என்ன இந்தியனா இருக்க சொல்லுது அதே கட்சி அங்கே போனால் கர்நாடக மாநில கட்சியாக மாறிக்கணும் அந்த மாநில நலனை பேசுது அப்போ அந்த மாநிலத்தின் நலனை ஏன் பேசுதுன்னா அங்கே காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டாம் ஆளுகிற உயரத்தில் இருக்கு இப்போ மேகதா அதில் அணைய கட்டாத அப்படின்னு ஒரு பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும் காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும் அங்க இன்னும் எங்களுக்கு இங்க இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா பேச ஆனா நாங்க மானம் கட்டு போய் இன உணர்வு மான உணர்வு இல்லாம திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்டப்படுவோம் அதனால எனக்கு அந்த அவன் அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறது இல்லை இப்ப மேகதாதல் அணை இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்கணும் ஐஎஸ்டாலின் போய் கர்நாடகாவில் வென்று வந்தா மேகதாதில் அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்கு நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே கட்டுவான கட்ட மாட்டானே நீங்க என்ன கிட்ட கேட்கறத ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட தான் எழுதி பீகாரில் எதிரொலிங்கன்னா என்ன அங்கே இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டீங்க வெளியில் அது அதிகபட்சமாக உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தாயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டீங்க ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு

எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க இருக்கு இல்லை எனக்கு என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்ன யார் சொன்ன யார் சொன்னார் அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்தது இல்லை பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அது போக உந்தூர்லி இருக்கு அது போக அரசு பேருந்து இருக்கு அப்போ அதில் போறவன் விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் தான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்கிது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்குது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு மெ தன் வெள்ளத்தில் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின்

பாட்டனார் வாபூசி பேரில் இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுறேன் ஒழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அதுக்கு அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட ஏற்கனவே இருக்கு தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோட இந்தியாவோடதா உலக வங்கியோட தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போ போய் போராடி மெட்ரோ ரயில் நீ இனிமேல் தோணா மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா இதான் பேசிட்டு அழகாது இதான் பேசி வளர்ச்சிங்க யாரு நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியாக இருக்குது

உன்னை இன்னிக்களே ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டான்னு கேள்வி கேள்வியா கேளு நீ மரியாதை கேள்வி கேள்விலரா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வியா தட்டுடா போடா அளை மைரே ஒரு பத்திரிக்கை ஏய் ஒரு மைக்க தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ ஆ மொகரே போடா அளை மை இடத்துல நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் அமைச்சர் சொல்றாங்க இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாத நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப கொட சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது பிஜேபோட தான் இது கூட்டணி வைக்கிறது அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போது நீங்கள் பூத்து லெவல் ஆஃபீஸர் ஒரு அலுவல ஒரு ஆஃபீஸராக போடுவீங்க கட்சிக்கார் எதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போகிறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்கள் ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டை தான் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமே நடக்காதா சொல்றீங்க நடக்குமா நடக்காதா சொல்றேன் இப்போ ஒரு வேலை போகிறீங்க அங்கே என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்கள் கொடியும் அங்கே இருந்தால் அந்த ஓட்டை ரெட்டியெல்லாம் எடுத்து விட்டுருவீங்க இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் படிவத்தை கொடுத்துற முடியும்னா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல அதில் என்ன பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 விதை கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியில் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியகாரத்தனம் நீங்க வச்சுக்கோங்க அப்படிப்பட்ட செயல் களையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு இறந்தவருடைய வாக்கு அந்த பெயர் வாக்கு பட்டியல இருக்கா அத நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்த என்ன போகுது அவரை தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறைலாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதில் தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பாச்சு காரத்தணும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களாக அது இயங்கும் நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ன ரைடு விடலாம் இன்கம் டேக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்போ யாருக்கான யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்